Buddham Sharanam Gacchami.
குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறது விபாசனாவை புரிந்து கொள்வோம் அப்படின்றது. விபாசனான்ற வார்த்தை உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு பரிச்சயமான ஒரு வார்த்தை. அது பிற மொழி மதத்தவராக இருந்தாலும் வேறு மொழி பேசுகிறவங்க, தமிழ் தவிர வேறு பேசுகிறவங்களுக்குமே vippasana அப்படின்றது வந்து ஒரு வார்த்தை, பரிச்சயமான வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தையினுடைய பொருள், அதாவது vippasana அப்படின்னா தியானம்னு தெரியும். சமீபத்தில் அண்ணாமலை ஐயா கூட vippasana பற்றி ரொம்ப அற்புதமாக சொல்லியிருந்தாங்க. vippasana அப்படின்றது தியானம்னு தெரியும். அந்த தியானத்தை எப்படி சொல்லித்தராங்க, அதில் என்ன நடக்குது அப்படின்றத இந்த காணொலியில் நம்ம பார்க்க முயற்சி செய்வோம். என்னுடைய குருநாதர் விக்கு போதிபாலா ஐயாட்ட கடந்த 25 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த பயிற்சியை நான் கற்றுக்கிட்டு தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரேன், சொல்லிக் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். என்னுடைய அறிவுக்கு எட்டிய வரையில் விபாசனாவை பற்றி ஒரு அலசி ஆராய்ந்து பார்ப்போம். அதாவது buddha வந்து இல்லறத்தாருக்கும் துறவரத்தாருக்கும் 52 விதமான தியான முறைகளை கற்றுக் கொடுக்குறாரு. சேர்த்து, அதாவது இல்லறத்தாருக்கும் துறவரத்தாருக்கும் சேர்த்து மொத்தம் 52 meditation டெக்னிக். சிலதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். அதில் ஒரு 4 டெக்னிக் மட்டும் இல்லறத்தாருக்கு மட்டுமே உரியது. மற்ற டெக்னிக்லாம் துறவரத்தாருக்கு உரியது. அதை நம்மளால் பண்ண முடியாது. ஏற்கனவே ஒரு தரம் பார்த்தோம். ஜப்பானில் உள்ள ஒரு தியான முறையில் வந்து பத்தி கட்டை தண்ணியில் நனைச்சிட்டு கையில் கட்டிக்கிடுவாங்க. சைடில் கட்டிட்டு அந்த கொட்டு வச்சுட்டு நாமோ மியோ ஹே ரெங்கே ஹோ அப்படின்னு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பத்தி கட்டு அப்படியே எரிய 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 அந்த சதை தோலெல்லாம் வெந்து இதுலேருந்து வேறு தண்ணி வரும். அந்த பத்தியை ஏற்கனவே தண்ணியில் நனைச்சி வச்சுருந்தாங்களா, அதனால் அது வந்து அந்த பத்தி எரிஞ்சு சாம்பலாகி முடிகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதெல்லாம் அந்த மாதிரி ரொம்ப அட்வான்ஸ் meditation டெக்னிக்லாம் இருக்குது. ரொம்ப தீவிரமான பயிற்சி, அதெல்லாம் நமக்கு வேண்டாம், தேவையும் இல்லை. ஏன்னா vippasana அப்படின்ற ஒன்றுலேயே என்லைட்மெண்ட் ஆக முடியும். அதனால தான் buddha வந்து தன்னுடைய 82 வயது வரை தொடர்ச்சியாக செய்த பயிற்சி, அதாவது பல பயிற்சிகளில் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்த பயிற்சி எது அப்படின்னா இந்த vippasana அப்படின்ற பயிற்சி. இது என்னுடைய குருமார்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது. இந்த vippasana அப்படின்ற வார்த்தைக்கு பாலி மொழியில அகநோக்கு முகமாக பார்த்தல் அப்படின்னு பொருள். அதாவது நம்முடைய கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல் இது பூராமே புற உலகம் சார்ந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸாக இருக்குது. இந்த vippasana பயிற்சி பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஃபோக்கஸ் வந்து இன்சைடாக திரும்ப ஆரம்பிச்சிடும். அகநோக்கு முகமாக பார்த்தல், சீயிங் ஆல்வேஸ் இன்வர்ட்லி. அது எப்படி அகநோக்கு முகமாக பார்த்தல்? அந்த அகநோக்கு முகமாக பார்ப்பதற்கு buddha 4 டெக்னிக் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒன்று மூச்சு பயிற்சி, ஆனா பானா சதி. பார்ப்போம். நம்ம ஏற்கனவே இந்த ஆனா பானா சதியை பற்றி நம்ம 11 14 காணொலி போட்டிருக்கோம். அந்த 14 காணொலியில் இந்த ஆனாபானா சதியை பற்றி எப்படி இந்த பயிற்சியை பண்ணணும் அப்படின்றத மிக எளிமையாக விரிவாக நான் போட்டிருக்கேன். ஏன்னா அதை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. அதில் உள்ள சந்தேகங்களும் அடுத்தடுத்த காணொலியில் தீர்ற மாதிரி போட்டிருக்கோம். அதனால் எப்படி பயிற்சி பண்ணுறதுன்றதை ஆனாபானா சதி போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதாவது மூச்சை கவனித்தல் எனும் ஒரு செயலின் மூலம் சனிக சமாதி, அதாவது க்ஷண நேரத்தில் நாம் அடையக்கூடிய சமாதியை பற்றி அதில் பார்க்கலாம். நீங்கள் உணர்வீங்க, பார்க்கலான்றது தியரிட்டிக்கலாக இல்லை, ப்ராக்டிக்கலாக அனுபவபூர்வமாக உங்களால் அதை உணர முடியும். ஆனாபானா சதி என்று உள்மூச்சையும் வெளிமூச்சையும் கவனிக்கக்கூடிய இந்த முறையின் மூலம்.
ஏற்றி இறக்கி இரு காலும் பூரிக்கும் காற்றை அறியும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை அறியும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி இதுவாமே. இந்த பாடல் நமக்கு வந்து தெரியும். அந்த இரு காலும் பூரிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை எடுத்துக்கிறோம். பூரிக்கும் அப்படின்னா அதிகமாகிறது. 8 அங்குலம் உள்ள போது 12 அங்குலம் வெளியே வந்து பூரி பாருங்க, உப்பும் பாருங்க, அந்த மாதிரி உள்ள போகிறது 8 அங்குலம், வெளியில வர்றது 12 அங்குலம். அதனாலதான் பூரிக்கும் அப்படின்ற வார்த்தையை போடுறாங்க. பூரிக்குன்னா பெருசாகுது. அப்ப இந்த காற்றை அறியக்கூடிய முறை நமக்கு வந்து தெரியல. buddha அதை வந்து சொல்லி கொடுத்துட்டு போறார். எப்படி இயல்பாக இந்த மூச்சை கவனித்தல். 8 2 அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு போனாலும் சாதாரண மனிதர்கள், சாமானியர்களால் அதை செய்ய முடியலை. இத்தனை வினாடிகள் உள்ளே இழுக்கணும், இத்தனை வினாடிகள் நிப்பாட்டணும், இத்தனை வினாடிகள் வெளியில் விடணும் அப்படின்றது எல்லாராலையும் முடியலை. அதாவது இந்த மூச்சு பயிற்சியே பிராணாயாமத்தின் ஒரு பகுதி. அதுக்கு முன்னாடி யமம் நியமம் ஆசனம் இதில் ஃபுல்ஃபில் ஆகி ஆசனாஸ் பந்தாஸ் கிரியாஸ் முத்ராஸ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் நாடி சுத்தி பண்ணிட்டு அப்புறமே பண்ணக்கூடிய பயிற்சி தான் அந்த பிராணாயாம பயிற்சி. 8 2 4ன்ற மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது நம்ம அந்த அளவுக்கு ஆழமாக நம்மளால் பண்ணுற அளவுக்கு நமக்கு வாய்ப்புகள் குறைவு. அதனால் buddha சொல்லி கொடுத்துருக்க ரொம்ப எளிமையான பயிற்சி இயல்பான மூச்சு போக்குவரத்தை கவனித்தல் அப்படின்றது. இது விபாசனாவோட முதல் பகுதி. மொத்தம் 4 பகுதி இருக்கு மூச்சு பயிற்சி. இது ஆனா பானா சதி, உள்மூச்சையும் வெளிமூச்சையும் கவனித்தல் அப்படின்றது. இதுக்கடுத்து சப்தங்களை கவனித்தல், அப்புறம் உடல் உணர்வுகளை கவனித்தல், அப்புறம் எண்ணங்களை கவனித்தல். இந்த நாலும் சேர்ந்தது தான் விபாசனான்றது. முதல் இந்த ஆனாபானா சதியை நம்ம நல்லா ஆழமாக புரிஞ்சுக்கிறோம். நம்ம மூச்சானது இயல்பாகவே நமக்கு அது ஒரு வேகத்தில், அதாவது நாம் உண்ட உணவின் காரணமாக, புறச்சூழலின் காரணமாக, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தின் காரணமாக ஒவ்வொரு நிமிடங்களும் கூட செய்யும், குறைய செய்யும், கூட செய்யும், குறைய செய்யும். அப்போ நம்ம WHOல 16லேருந்து 18 மூச்சு எண்ணிக்கை ஒரு நிமிடத்தில் உடலான்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தது தான் நம்ம. ஆனால் ஆழமாக நம்மளுடைய மூச்சை கவனித்து பாருங்கள், 18க்கு மேலே தான் இருக்கும். 20 இருக்கலாம், 25 இருக்கலாம்.
தவறான பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கவங்களுடைய மூச்சு வந்து 30, 35, 55 வரைக்கும் இருந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அதனால் சொல்கிறேன். அப்போ 18 மூச்சு தான் WHOவில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு இல்லை. அப்போ மனமானது ஓடிக்கொண்டிருக்கிறது, அதிகமான வேகத்தோடு மனம் ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். நம்ம இந்த மூச்சை கவனித்தல் அப்படின்ற ஒரு செயலை, அதாவது உள்மூச்சின் ஆரம்பம், உள்மூச்சின் நடுப்பகுதி, உள்மூச்சின் கடைசி பகுதி, அப்புறம் இடைவெளி இருக்கிறதா இல்லையா அப்படின்னு பார்க்கறது. அதே மாதிரி வெளிமூச்சின் ஆரம்பம், வெளிமூச்சின் நடுப்பகுதி, வெளிமூச்சின் கடைசி பகுதி அப்படின்னு வெளிமூச்சிற்கு பிறகு இடைவெளி இருக்கிறதா இல்லையா அப்படின்றத அப்படியே ஒரு மூச்சு வட்டமாக கவனித்தல். உள்மூச்சின் அப்போ உள்ள மூச்சு உள்ளே போகுது. உள்மூச்சு எங்கே போகுது? நாசி வழியாக தொண்டை வரைக்கும் போகுது. இது உள்மூச்சின் ஆரம்பம். உள்மூச்சு நடுப்பகுதி எங்கே போகுது? ட்ராக்கியால் ட்ராவல் பண்ணுது, மூச்சு குழாய்களில் ட்ராவல் பண்ணுது. உள்மூச்சின் கடைசி பகுதி எங்கே போகுது? மூச்சில் உள்ள நுரையீரலில் உள்ள காற்று அறைகளில் நிரம்புகிறது. அப்புறம் சில வினாடிகள் அங்கே அதுவாக ஸ்டாப் ஆயிட்டு அகைன் அங்கேருந்து என்ன பண்ணுது? காற்று அறைகள்லேருந்து கிளம்புது. வெளிமூச்சின் ஆரம்பம். வெளிமூச்சின் நடுப்பகுதி திரும்பவும் மூச்சு குழாய்களில் பயணிக்குது. வெளிமூச்சின் கடைசி பகுதி நாசி துவாரம் வழியாக மேலுதட்டில் உஷ்ணமாக உராய்ஞ்சிட்டு வெளியில போயிடுது. அப்படி போனதுக்கப்புறம் சில வினாடி சிலருக்கு நிற்கும், சிலருக்கு உள்ளே போனதுக்கப்புறம் சில வினாடிகள் நிற்கும். அதாவது உள்மூச்சிற்கு பிறகு சிலருக்கு இடைவெளி இருக்கலாம், சிலருக்கு வெளிமூச்சிற்கு பிறகு இடைவெளி இருக்கலாம். இடைவெளி எங்கே இருந்துட்டு போகுது? மூச்சு வேகமாக இருந்துட்டு போகுது அல்லது மெதுவாக இருந்துட்டு போகுது, வலது நாசியில் ஓடிட்டு போகுது அல்லது இடது நாசியில் ஓடிட்டு போகுது, உஷ்ணமாக போகுது அல்லது குளிர்ச்சியாக போகுது, அல்லது ரெண்டு நாசியிலையும் சேர்ந்து, அதாவது இடகலை பெண்களை சூரியகலை அப்படின்ற மாதிரி வலது இடது நாசி மற்றும் இரண்டு நாசியையும் சேர்த்து ஓடுறது. இது வந்து 5 நாளைக்கு ஒரு தரம் மாறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்பயும் மாறிட்டு போகுது, எந்த மூச்சிலையும் ஓடிட்டு போகுது. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. புத்தருடைய இந்த ஆனாபானா சதி எனும் உள்மூச்சு வெளிமூச்சை கவனிக்கக்கூடிய முறையில் மூச்சை நாம் நெறிப்படுத்தாமல், இதுதான் முக்கியமான விஷயம், மூச்சை நாம் நெறிப்படுத்தாமல் இயல்பான மூச்சு போக்குவரத்தை ஆழமாக முழுமையாக விழிப்புணர்வோடு எவ்வாறு கவனிக்க வேண்டும் அப்படின்றத அந்த ஆனாபானா சதி. அது முதல் சொன்ன மாதிரி ஏற்று இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை எவ்வாறு அறிதல் அப்படின்றதான் இது.
அப்போ இந்த மூச்சு வட்டத்தை நீங்கள் ஒரு 40லிருந்து, அதாவது 40 நிமிடத்திலிருந்து 1 மணி நேரம் வரை இடைவிடாமல் தொடர்ந்து கவனித்து கொண்டே வரும் பொழுது, நான் சொல்கிறது 40 நிமிடம்லாம் அதிகம், நம்மளால் உட்காந்து உடம்பு அசைக்காமலாம் 40 நிமிடம் செய்ய முடியாது. அதுக்கு மாற்று ஏற்பாடாக தான் நாள் பூரா மூச்சு விட்டுட்டு தான் இருக்கோம். நம்ம மூச்சு விடாமல் இருக்க முடியுமா? இப்போ எனக்கு வயசு 54 வருஷமாக நம்ம மூச்சு இழுத்து விட்டுட்டு இருக்கோம். ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டணும் அப்படின்னா என்ன ஆகும்? வாசலில் சங்கு சவண்டி ஆயிரும், சொந்தக்காரங்களாம் வந்துடுவாங்க. அப்போ நம்முடைய மூச்சை நம்மால் நிறுத்த முடியாது, நிறுத்த வேண்டிய தேவையும் இல்லை. ஆயுட்காலம் முழுவதும் அது பாட்டுக்கு மெதுவாக இளம் தென்றலை போல் மெதுவாக ஓடிட்டு வரட்டும். ஃபாஸ்ட் பிரீத் வேண்டாம், ஷார்ட் பிரீத் வேண்டாம், ஏன்னா அதெல்லாம் ஆயிலை குறைக்கும். நீங்கள் மூச்சை கவனித்தல் எனும் ஒரு செயலை செய்வதன் மூலமே அந்த ஒரு நிமிஷத்துக்கு 20 மூச்சோ அல்லது 16 மூச்சோ எத்தனை மூச்சா இருக்கட்டும், நீங்கள் ஆழமாக கவனிக்க ஆரம்பித்தவுடன் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபோக்கஸ் வந்து இன்சைடு ஆகுது. வெளிமுகமாக திருப்பி இருந்த மனமானது உள்முகமாக திருப்பப்படுகிறது. அந்த ஃபோக்கஸ் வந்து இன்சைடு ஆயிரும். இன்சைடு ஃபோக்கஸ் ஆன உடனே உங்களுடைய மன ஒருமைப்பாடு, கான்சன்ட்ரேஷன், ஏன்னா சித்த விருத்தி நிரோதகா தான் பதஞ்சலி ஐயா சொல்லக்கூடிய தியானம். தியானம் என்பது சித்த விருத்தி நிரோதகா. அப்போ சித்தத்தை விருத்தி பண்ணாமல் இருப்பதற்குரிய 100% பயிற்சியில் 25% பூரணமாக இந்த மூச்சு வட்டத்தை முழுமையாக நீங்கள் ஆழமாக கவனமோடு விழிப்புணர்வோடு கவனிப்பதன் மூலமே மன ஒருமை உங்களுக்கு 25% வந்துடும். பெருசாக பிரயத்தனப்பட வேண்டியதில்லை. காலையில் எந்திரிச்சோடனே பெட்டில் உட்காந்தோடனே கொஞ்சம் நேரம் மூச்சை கவனிங்க, ஒரு 5 நிமிஷம் கவனிங்க. அப்புறம் என்ன செய்ய போகிறீங்க? பல்லு விளக்க போகிறீங்க, தண்ணி குடிக்க போகிறீங்க, டாய்லெட் போக போகிறீங்க. அப்பயும் மூச்சு விடத்தான் செய்வீங்க. வாய்ப்பு இருந்தால் அந்த நேரத்துலையும் மூச்சை கவனிங்க. அதுக்கப்புறம் காஃபி டீ குடிக்கிறது, yoga பண்ணுறது, வேறு ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணுறது, வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாருங்கள். எப்போ எப்போல்லாம் சும்மா இருப்பீங்களோ அப்போல்லாம் மீண்டும் மூச்சில் கவனம் வைத்து விட வேண்டும். நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் நீங்கள் மூச்சை மீண்டும் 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 கவனித்து கொண்டே இருங்கள். சும்மா தானே உட்காந்துருக்கோம். நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் இந்த ஐம்புலன் வழியாக மனம் வெளியே போகிறதுன்றத சுலபமாக உணர முடியும். ஒரு பைக்கில் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கீங்க, உங்கள் வண்டிக்கே உங்கள் கார் ஓட்டிகிட்டு போகிறீங்க, முன்னாடி போகிற காரில் உள்ள நம்பரை நம்மளை அறியாமலே நம்மளுடைய மனம் என்ன செய்யும், அதை பார்த்து அந்த நம்பரை மைண்டில் ஓட விட்டுக்கிட்டு இருக்கும். அல்லது போகிற வழியில் பக்கத்தில் ஏதாவது பாட்டு கேட்டுச்சுன்னா அந்த பாட்டு ஓடிட்டு இருக்கும். நீங்கள் பாட்டு பைக் ஓட்டுவீங்க, உங்களோட பேசிக்கிட்டு இருப்பீங்க பக்கத்தில் இருக்கவங்களோட. ஆனால் என்ன ஆகும், மனம் அந்த பாட்டை உள்ளே ஓட விட்டுக்கிட்டு இருக்கும். மனதினுடைய தன்மையே அசைந்து கொண்டே இருப்பதே. நம்ம என்ன செய்கிறோம், உன் இஷ்டத்துக்கு அசைகிறதுக்கு நான் விட மாட்டேன் மனமே, நீ என் பேச்சை கேட்கறதுக்கு எனக்கு வேலைக்காரனாக தான் நீ இருக்கணுமே ஒழிய உனக்கு நான் வேலைக்காரனாக இருக்க மாட்டேன். அப்போ என் பேச்சை நீ கேளு. எப்படி கேட்குறது? புறத்தில் ஓடக்கூடிய பாடலையும் முன்னாடி போயிட்டு இருக்க வாகனங்களில் இருக்கக்கூடிய பெயரையோ நம்பரையோ அல்லது வேற எதையோ மனம் அசை போட்டு கொண்டே இருக்காமல், அல்லது புறச்சூழல் ஏதாவது கலைபாரம் நடந்துச்சு அப்படின்னு அதை பார்த்து அந்த நாள் பூரா அதே கலாபாரத்தோடைய மனம் இருக்கும், அதாவது ஒரு டென்ஷனோட. அதெல்லாம் இல்லாமல் எப்போ சும்மா இருந்தாலும் நீங்கள் டிரைவ் பண்ணுறப்ப மட்டும் இதை செய்யாதீங்க. எதை எந்த தியானத்தையும் செய்ய வேணாம். மற்ற நேரங்களில் சும்மா இருக்கப்ப பூரா மூச்சை கவனித்து கொண்டே இருங்கள். ரைட்டு. மூச்சை கவனித்தால் என்ன ஆகும்னா, ஒன்று உள்மூச்சிற்கு பிறகு உள்ள இடைவெளி அதிகமாகும், அல்லது வெளிமூச்சிற்கு பிறகு இருக்கக்கூடிய இடைவெளி அதிகமாகும். அந்த இடைவெளி அதிகமாகிட்டு அதிகமாக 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 ஒரு காலகட்டத்தில் மூச்சு உள்ள வராது. அந்த மூச்சு வராத, மூச்சு பூரா வெளியில் போயிட்டு உள்மூச்சு வராத நிலை தான் சனிக சமாதி. உள்ளே போயிட்டு பிறக்கிறப்ப உள்ளே போன மூச்சானது இறக்குறப்ப வெளியில் போயிடும். வெளியில் போனதுக்கப்புறம் திரும்ப வந்துருச்சுன்னு வைங்க, உயிர் போனது திரும்ப வரலைன்னு வைங்க, முடிஞ்சுன்னு அர்த்தம். அப்போ தியானத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் விழிப்போடு இருப்பீர்கள், உங்களுடைய மனம் இயங்காமல் ஓரமாக அப்படி செருப்பை கழட்டி போட்ட மாதிரி மனம் ஓரமாக கலண்டு போய் நின்றோம். எப்போ தேவையோ அப்போ செருப்பை போடுற மாதிரி புற உலகத்தோடு தொடர்பு கொள்ள தேவை ஏற்படும் பொழுது மனதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதுவரை அதனுடைய ஆட்டத்தை நாம் ஒதுக்கி வைத்து விட வேண்டும். அதுக்கு இந்த மூச்சு பயிற்சி ஆனா பானா சதி அப்படின்றது பெரிய அளவில் உதவி செய்யும். ரொம்ப சிம்பிள் ப்ராக்டிஸ். இதுக்காக இப்படியே என்னை மாதிரி வஜ்ராசனத்தில் உட்காரணும், பத்மாசனத்தில் உட்காரணும், அப்போ தான் கவனிக்க முடியுன்றலாம் கிடையாது. நாள் பூரா மூச்சை விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் மூச்சை கவனிங்க.
மூச்சை ஆழமாக கவனிங்க. மூச்சோடு சேர்ந்து உங்களுக்குள் செல்லுங்கள். ஏன்னா மூச்சுன்றது ஓட்டு மட்டும் இல்லை, அது பிராணன். உங்களை உயிர் வாழ வைக்கக்கூடிய அதுதான் பிரபஞ்சத்தினுடைய துகள் பூரா அதில் இருக்குது. அதை பற்றி விரிவாக பேசிகிட்டே இருக்கலாம். நம்ம தியானத்திற்காக நேரம் கருதி அதை தவிர்த்துருவோம் நம்ம. ஸோ மூச்சை சும்மா இருக்கப்போ பூரா கவனிச்சுட்டே இருங்க. மூச்சை கவனித்து மூச்சோட ஓட்டம் குறைய குறைய, அதாவது 16 மூச்சிலிருந்து 10ஆகும், 8ஆகும், 6ஆகும், 4 மூச்சில் வந்து நிற்கும். ஒரு நிமிஷத்துக்கு 4 மூச்சு தான் ஓடும். இன்னும் ஆழமாக, ஆர்வமாக, எதிர்பார்ப்பின்றி, கற்பனையின்றி நீங்கள் மூச்சில் முழு கவனத்தை வைக்கும் பொழுது ஒரு நிமிஷத்திற்கு ஒரு மூச்சு தான் வரும். அப்போ மூச்சில் உங்களால் முழு கவனத்தையும் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சரி, இப்போ மூச்சில் கவனம் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மூச்சு உங்களுக்கு வந்துட்டுருக்கு. மன ஓர்மையில் 25% நீங்கள் பூர்த்தி செய்து விட்டீர்கள். கான்சன்ட்ரேஷனில் 25% வந்து ஃபினிஷ் பண்ணிட்டீங்க. அப்படி உட்காந்து ஆனாபானா சதி அப்படின்ற மூச்சை நீங்கள் கவனிக்கிறப்ப புறத்திலிருந்து வரக்கூடிய சப்தங்கள் வந்து உங்களுடைய மனதில் எழுச்சியை ஏற்படுத்தும். யாராவது கூப்பிடலாம், ஃபோன் வரலாம், விலங்குகளுடைய சத்தமாக இருக்கலாம், வாகனங்களுடைய சத்தமாக இருக்கலாம். அந்த சப்தங்கள் உங்களுடைய மன ஓர்மைக்கு எவ்வாறு இடையூறாக இருக்கிறது, அதாவது சவுண்ட் அப்சர்வேஷன் அப்படின்றத அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.